எனக்கு கர்ண கொடூரமா இருக்குது. சொல்லிட்டு இருக்கேன் நானும் வந்து I have a great respect on Kamal Haasan, great legend சொல்லிட்டு இருக்கேன். நான் கேட்க மாட்டேன் நீ? டேய் கம்முனாட்டி, டேய் எச்ச பொறுக்கி, டேய் பொம்பளை பொறுக்கி கமல்ஹாசன், தெரியும்டா வந்துட்டு எத்தனை பொம்பளை சீரழிச்சிருப்படா. இயற்கையே கொண்டு வந்து என்னை கொண்டு வந்து உன்னை மாதிரி பொறுக்கி பசங்களுக்கு என்னை கொண்டு வந்து வந்து நிறுத்துதுடா. டேய் கமநாட்டி, ஆ? டேய் உன் கூட இது கௌதமிலாம் வந்து ஓடி போயிட்டாங்க தெரியும், அவங்க பொண்ணுலாம் வச்சிருக்கிறாங்க. நீ ஒரு பச்சை பொறுக்கின்னு தெரியும்டா நாயே. டேய் சொல்லிட்டு இருக்கேன்டா மரியாதையா வந்து. ஏடா கருவம் பிடிச்சவங்களா, டேய் ஒன்னு பண்ணுங்கடா. டேய் இந்த மயிரை புடிங்கிற மணிரத்னமா, மயிரை புடிங்கிற ரத்னம், டேய் ஒன்னு பண்றான் வந்து தக் லைஃப்னு ஒரு படம் எடுத்தலடா நீ. டேய் நீ மக் லைஃப்னு ஒரு படம் எடுறா. மக் லைஃப்னு ஒரு படம் எடுத்து உன் பொண்டாட்டி சுஹாசினி இருக்கால, சுகாசினியும் கமல்ஹாசன் நடிக்க விடுறா. நடிக்க விட்டு நீ 4 நாள் ஷூட் பண்றான் வந்து. அதே மாதிரி இந்த கிஸ்ஸிங் ஷூட் பண்ணலடா வந்து இந்த த்ரிஷாவோட. அதே மாதிரி உன் பொண்டாட்டியை வந்துட்டு சுஹாசினி கேரக்டர்ல, த்ரிஷா கேரக்டர்ல சுஹாசினி நடிக்க வச்சு அப்படியே மாங்கு மாங்குன்னு வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி கிஸ் அடிக்கணும்டா. அந்த கிஸ்ஸனை வச்சு 4 நாள் நீ.